காலிறுதி சுற்றுக்கு வந்திருக்கிறோம். முதல் சுற்றை தொடங்குறோம். உங்களுடையது முதல் அணி, நீ முதல் போட்டியாளர். எப்பொழுதும் போலவே முதல் சுற்று அதே போல தான். மூன்று எழுத்து சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். உனக்கு ரொம்ப இயல்பான எளிமையான சுற்று. தொடங்கலாமா? ஒன்றே ஒன்று என்ன நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என்றால், எல்லா அணிகளும் இது காலிறுதி சுற்று என்பதால் சொற்களின் கடினத்தன்மை கொஞ்சம் கூடியிருக்கும்.
தொடங்கலாம்.
அதை மனதில் கொண்டு நீங்கள் சிந்திக்கலாம். நம்ம தொடக்கத்தில் இருந்த மாதிரி அவ்வளவு எளிமையாக இருக்காது. உங்களுக்கான முதல் சொல், அதற்கான முதல் எழுத்து
கம்பு,
கம்பு,
கதவு,
கதவு,
கனவு,
கனவு. நீ சொன்னது கனவு, நான் இருந்தனால கனிவு என்று வெளியாகிவிட்டது. கனிவுன்னா
பழம்,
பணமா? நம் கனிஞ்சிருக்க பழம் கனிவுன்னு நினைக்கிறியா?
கனிஞ்சிருக்க ப
அது பரவாயில்ல, ஓரளவுக்கு நீ காரண பெயராக அதை மாற்ற முயற்சிக்கிற. ஆனால் கனிவு என்பது என்னன்னு உங்க உங்க அணியில் இருக்க கேளுங்க, அக்காவை கேளு.
ரொம்ப தாழ்மையா பேசுறது ஐயா. ஒருத்தங்கள்ட்ட ரொம்ப பணிவோட அன்போட பேசுறது.
பணிவோட அன்போட பிறரிடம் பேசுவது கனிவோடு பேசுவது, சரியா? உனக்கு அது இயல்பா இருக்கு, அதனால உனக்கு தெரியல. இரண்டாவது சொல்லுக்கு போகலாமா?
பரன்,
பரன்,
பலர்,
பலர்,
பகல்,
பகல்.
பகர்,
என்னது?
பகர்,
நீ பகர்னு சொன்னா என்னால் கொடுக்க முடியாது.
பகர்,
எனக்கு நீ சொல்றது வந்து முதல்ல கூட பகல்னு சொன்ன, நான் கொடுத்துருக்க கூடாது. தமிழில் அப்படி ஒரு ஒலியே கிடையாது. பகல், பகர், பகிர் இதான் இருக்கு, க கா இருக்கு. நீ பகல் பகர்னா தமிழோடு விளையாடு நிகழ்ச்சி நடத்திட்டு நானே உனக்கு தமிழை தவறாக கற்றுக் கொடுத்த மாதிரி ஆயிரும். இப்போ நீ கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிட்டேன்னு எனக்கு தெரியுது. ஆனால் நான் எப்போவுமே உனக்கு உங்களுக்கு நினைவூட்டுவது உண்டு இல்லையா, மொழி என்பது ஒலி தான், எழுத்தெல்லாம் கிடையாது. மொழி என்பது ஒலி. அப்போ அந்த ஒலி பிழையாக இருந்தால் அது அந்த மொழியே அல்ல. தமிழில் இந்த ஒலி கிடையாது. மன்னிக்கணும், நான் இதுக்கு மதிப்பெண் கொடுக்க முடியாது. நீ சரியாக கண்டுபிடித்திருந்தால் கூட. என்ன சொல்லது? பகர். இப்போ அடுத்த சொல்லுக்கு போகலாம்.
மடம்,
படம்,
மதலை,
மதலை,
மணம்,
மணம்,
மதில்.
மதில்.
மகள்.
திரும்ப மகள்ன்ற பாரு. ஆனால் கண்டுபிடிக்க வேண்டிய சொல் அது இல்லை. எது என்று பார்ப்போம். மறைவு அப்படின்னா தெரியும் இல்லையா? மூன்று சொற்களும் முயற்சி பண்ண பரவாயில்ல. இறுதியில் அணியாக சேர்ந்து விளையாடும் பொழுது இவற்றை சரி செய்து கொள்ளலாம்.